Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது வந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. பூமியுமே உங்களுக்கு தார் ரோடு ஒரே மட்டமாக இருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. 1 ஏக்கருங்க. 1 ஏக்கருக்கு ரோடு பேஸு 180 அடி கிடைக்குங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பரான இடங்க. இந்த இடத்துக்கு வந்து பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோட்டில் இந்த 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பஸ் ரூட்டு தானுங்க. பல்லடம்லேருந்து, உடுமலைப்பேட்டையிலேருந்து, தாராபுரத்துலேருந்து எல்லாத்துலேயுமே இந்த மெயின் ரோடு மேலே பஸ் போகுதுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 70 லட்ச ரூபா ஃபைனல் கேட்டிருக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வந்து கோயம்புத்தூர்கார், திருப்பூர்காரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. எந்த சைடும் இழக்காதுங்க. வாஸ்துப்படி சமசதுரமும் வந்துருங்க. உங்களுக்கு பெரிய ஊர், பஸ் ஸ்டாப்பு எல்லாமே ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துருக்கு இந்த 1 ஏக்கருக்கு. பக்கத்துலேயே ஃபேக்ட்ரியெல்லாம் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பேக் சைடு ஃபேக்ட்ரி தானுங்க. அந்த க்ரீன் கலரில் பில்டிங் தெரியுது பாருங்க, அந்த ஃபேக்ட்ரிங்க. ஆர்ஆர்கே காட்டன்ட்டு திருப்பூர் கம்பெனிங்க. இங்கே ஒரு யூனிட் வச்சுருக்குறாங்க. 500 பேர் இங்கே வேலை செய்கிறாங்க. இந்த ரோடு பேஸ்லேயே ஒரு சைட்டெல்லாம் போட்டு டிடிசிபி சைட்டு ஒரு சென்டோட ரேட் 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் அருமையான இடங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.